இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் நடிகர் ரஜினிகாந்த், நாகார்ஜுனா, சௌபின் சாகிர், உபேந்திரா, ஸ்ருதிஹாசன், சத்யராஜ், அமீர்கான், ரச்சிதா ராம் போன்றவங்களாம் நடித்து வெளிவந்த திரைப்படம் கூலி. கூலி திரைப்படத்தோட முதல் நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் எவ்வளோன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா கூலி திரைப்படம் முதல் நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனாக இருபத்தி ஒன்பது கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கேரளா மாநிலத்தில் கூலி திரைப்படம் ஒம்பது கோடியே எழுபத்தஞ்சு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கர்நாடக மாநிலத்தில் கூலி திரைப்படம் முதல் நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனாக பதினாலு கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஆந்திரா மற்றும் தெலுங்கானா மாநிலத்தில் கூலி திரைப்படம் பதினேழு கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா, அதாவது இந்தியாவில் மற்ற இடங்களில் பார்த்தீங்கன்னா கூலி திரைப்படம் முதல் நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனாக ஏழு கோடியே இருபத்தஞ்சு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவரால் இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா கூலி திரைப்படம் எழுபத்தி ஏழு கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸ், அதாவது வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா கூலி திரைப்படம் முதல் நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனாக எழுபத்தி ஐந்து கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா கூலி திரைப்படம் முதல் நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனாக நூற்றி ஐம்பத்தி மூணு கோடியே ஐம்பது லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இயக்குனர் அயன் முகர்ஜி இயக்கத்தில் ரித்திக் ரோஷன், ஜூனியர் என்டிஆர், கியாரா அத்வானி போன்றவங்களாம் நடித்து வெளிவந்த திரைப்படம் வார் டூ. இந்த திரைப்படத்தோட முதல் நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் எவ்வளோன்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா முதல் நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனாக வார் டூ திரைப்படம் ஒரு கோடியே பத்து லட்ச ரூபாவும், கேரளா மாநிலத்தில் இந்த திரைப்படம் முதல் நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனாக ஐம்பது லட்ச ரூபாவும், கர்நாடகா முழுவதும் பார்த்தீங்கன்னா வார் டூ திரைப்படம் முதல் நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனாக நாலு கோடியும், ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் இந்த திரைப்படம் இருபத்தி ஏழு கோடியும், ரெஸ்ட் ஆஃப் இந்தியா, அதாவது இந்தியாவில் மற்ற இடங்களில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் முப்பது கோடியும், ஓவரால் இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா வார் டூ திரைப்படம் முதல் நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனாக அறுபத்தி இரண்டு கோடியே அறுபது லட்ச ரூபாயும், ஓவர்சீஸ், அதாவது வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் இருபத்தி இரண்டு கோடியும், உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா வார் டூ திரைப்படம் முதல் நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனாக எண்பத்தி நாலு கோடியே அறுபது லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு.